ஜனாதிபதி அனுருகுமார் திசாநாயகவின் சிந்தனைக்கு எதிர்மறையாக தேசிய மக்கள் சக்தி வடபகுதியில் இயங்குவதாக யக்கச்சி ராவணன் வனம் உரிமையாளரும் தேசிய மக்கள் சக்தியின் செயற்பாட்டாளரும் பொன்சுதன் தெரிவித்துள்ளார் இன்று சமூக மாற்றத்திற்கான ஊடக மையத்தில் ஊடக சந்திப்பு ஒன்றை நிகழ்த்தி அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார் இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கலாம் நான் தேசிய மக்கள் சக்திய ஒரு செயற்பாட்டாளராக இந்த வனப்பகுதியில குறிப்பாக பச்சளப்படி இருந்திருக்கிறேன் உம் இந்த பிரதிநித சபையில பிரதேச எலக்ஷன் காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு மேலாக நாங்கள் கட்சிக்காக கடுமையாக வேலை செய்கிறார்கள் ஒரு அர்த்தம் தான் சரி இப்போ இந்த வகையில நான் இன்னைக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்புக்கான காரணம் என்ன என்று சொன்ன பாத்தீங்கன்னா இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி எண்ணம் கொள்கை அந்த கருத்து வாக்கம் இதெல்லாம் வந்து ஒரு ஜனாதிபதியின் இந்த உயரிய சிந்தனைக்குள்ள சிந்தனைக்குள்ளால அளவாங்க ஆனால் இங்க இன்றைக்கு இங்க நடக்கிற விஷயங்களை பாத்தீங்கன்னா எனக்கு நான் வட பகுதியில் இருக்க முடியாது யாழ் மாவட்டம் கிளிநொச்சி மாவட்டத்தில் பிரச்சனைகள் தான் எனக்கு தெரியும் இங்க நடக்கிற பிரச்சனைகளை பாத்தீங்கன்னா ஜனாதிபதி இந்த சிந்தனைக்கு நேர் எதிராக விடயங்கள் நடந்து கொண்டிருக்கு ஒரு உட்கட்சி ஜனநாயகம் என்றது கொஞ்சம் கூட இல்லை சரி அதுக்கு இப்போது அது அதுதான் இல்லை என்று பார்த்தா கூட சரி ஒரு ஜனநாயகம் இப்போது பார்த்தால் மக்கள் என்ற ஆணைக்கு எதிராக மக்கள் விரோத போக்குத்தான் உள்ள கேள்வி இதை வந்து நாம தட்டி கேட்கிறதுக்கு இதை கலைக்கிறதுக்கு முயற்சி செய்தால்

ஆனால் அங்க போக நான் ரெண்டு மணிக்கு அப்பாயின் போனிதான் இருந்தான் இது போல பயன் நடந்த நான் அவருக்கு தெரியப்படுத்தி இருக்கிறேன் அவற்ற உதவியாளர்கள் அதை பத்தி என்னோட ஆனா ஆனால் கட்டசி வரைக்கும் வரவும் இல்லை தான் வரணும் வரமாட்டேன் என்று சொல்லவும் இல்லை கட்டசியால எனக்கு ஒரு அஞ்சு மணிக்கு எனக்கு ஒரு இப்ப தாங்க இன்னொரு கூட்டத்துக்கு போயிட்டாரு சரி அப்ப தொடர்ந்து தந்திருக்கிறார் அந்த சனி உள்ள வந்தனர்

எங்களை ஒரு அன்பாக அரவணைக்கிறது தெரியாது நீங்கள் இந்த மக்களை நீங்கள் எப்படி அரவணைச்சு நீங்கள் வலியுறுத்த போகிறீர்கள் இதனால் எங்களுடைய கேள்வி அதாவது எல்லா எப்படி நினைக்கிறார் சொன்னால் அன்பாக அரவணைச்சு எல்லா மக்களையும் இனவாதம் இல்லாமல் சமத்துவமாக வழிநடத்துவோம் என்று நினைக்கிறார் நேற்று தேசிய மக்கள் சக்தி அலுவலகம் வியாழ்ப்பாணத்திலே இலக்கப்பட்ட கசப்பான அனுபவம் அனுபவம் அதற்கு மிக பதப்பான உணர்வாக எனக்கு வழிகொண்டு கொண்டிருக்கிறது திருட்டு போன எனக்கு பின்னே நாம் நான் திரும்ப வரைக்கும் பச்சை தண்ணி கூட தருகிறது அந்த கிட்டத்தட்ட நாலஞ்சு ஒருவர்கள் ஒரு தமிழர்களுடைய சிங்களவர்களுடைய அடிப்படை எண்ணம் வந்து போயிருக்கோம் பண்றது ஒரு மிக முக்கியம் தமிழர்களுக்கும் சிங்களவர்கள் இந்த ரெண்டு இனத்திட்ட அல்லது அஹ் முஸ்லிம்களுக்கும் அந்த வரவேற்பு இருக்கு ஆனால் இந்த இலங்கை இலங்கையில உள்ள அத்தனை இனங்களுக்கும் உள்ள அந்த உணர்வு கூட புறந்தருக்கு எங்களால் வரவேற்பு எங்களுக்கு ஒரு பச்சை தண்ணி கூட கொடுக்காத ஒரு சூழல் தேசிய மக்கள் சக்தி அலுவலகத்துல வேலை செய்கிறார் எங்களுக்கே எப்படி என்று இந்த கட்சியை நம்பி எதிர்காலத்தில் வாக்களி மக்கள் அமைச்சர் மக்களுக்கும் இந்த கட்சி எங்களுக்கு வளர்வதற்கு நடந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நான் பிடித்தவரும் உண்மையில நான் கவலைப்படுறேன் என்று சொன்னால் எங்களுக்கு ஒரு உயர் நீதினம் கொண்ட ஒரு சிறந்த ஜனாதிபதி கிடைச்சிருக்கிறார் என்று சொன்னால் இந்த இந்த கணவன் நான் நம்ப அந்த ஜனாதிபதியங்களுக்கு எதிராக

முதன்வரா வடபோதியில இருந்து அப்படியே சீக்கிய தொடங்கு பண்றது என்னுடைய தாழ்மையான கருத்து இதை தடங்கிடப்படுவோம் என்றால் உடனடியா கனமுடியில தடவை இந்த எப்படியான ஈழச்சேவல செயல்படுறதுக்கு ராக்கல ஊழல் கதவடைத்த கடன்களோட தேசிய தேசிய நபர் சக்தி கூட பண நீருக்கு ஆக்கல உடனடியாக இடம் என்று கடையெடுத்து ஒரு ஒரு நடவடிக்கையாக செய்ய தவறுவாராக இருந்தால் பழமையான அரசுகள் போது இதுவும் ஒரு பொய்த்து போன அரசும் ஆரம்பித்தது என்பது என்னுடைய காரணம் நன்றி இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் ப்ளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க